சிவன் லிங்கமாக, விஷ்ணு பாதமாக, பிரம்மா நாபியாக, மூன்று தெய்வங்களும் ஒரே திருமேனியில் தரிசனம் தரும் ஒரே கோவில் கன்னியாகுமரியின் சுசீந்திரம். இந்த ரகசியம் தெரிந்தா நீங்க கண்டிப்பா ஆச்சரியப்படுவீங்க. இடம் கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம். மூலவர் தாணுமாலய சுவாமி. சிறப்பு: சிவன் தாணு கூட்டல் விஷ்ணு மால் கூட்டல் பிரம்மா அயன். தாணு கூட்டல் மால் கூட்டல் அயன் சமன் தாணுமாலயன். மூன்று தெய்வங்களின் அருள் ஒரே இடத்தில் கிடைக்கும். இந்த அற்புத தலத்தை ஒருமுறை தரிசித்தால் வாழ்க்கையே மாற்றமடையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி அனைவருக்கும் இந்த தல மகிமையை சொல்லுங்க. சேனல் ஐ சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. 44 அடி உயர ராஜகோபுரம், அற்புத சிற்ப வேலைப்பாடு. 18 அடி உயர அனுமன் சிலை, ஒரே கல்லில் வடிக்கப்பட்ட அதிசயம். இசைத்தூண்கள், தட்டினால் சங்கீத ஒலி. நவரங்க மண்டபம், கலை ஆன்மீகம் சேர்ந்த இடம். இங்கு வழிபட்டால் குடும்ப ஒற்றுமை, திருமண தடை நீக்கம், புத்திர பாக்கியம், பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும் தலம் என நம்பிக்கை. கன்னியாகுமரி அம்மனை தரிசிக்கும் முன் சுசீந்திரம் தரிசனம் அவசியம் என்பதும் ஒரு மரபு. தினசரி அபிஷேகங்கள் விசேஷ பலன். மாசி மகம், சித்திரை திருவிழா, நவராத்திரி விசேஷ அலங்காரம்.